Hello everyone, welcome to our channel Data with Maari. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு Excel ஃபைலில் இருக்கிற மல்டிபிள் ஷீட்ஸை நம்ம எப்படி எல்லாமே கன்சாலிடேட் பண்ணி ஒரே Excel ஃபைலாக கொண்டு வரதை இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த கண்டென்ட் எல்லாமே புரியுதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அதை விட முக்கியமான விஷயம், இதை பற்றி தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கையோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்சாலிடேட்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ கன்சாலிடேட்னா சிம்பிளாக சொல்ல போனால் எப்படி சொல்லலாம்னா, இப்போ நான் ஒரு சூப்பர் மார்க்கெட் நடத்துகிறேன். எனக்கு வந்து பிரான்ச்சஸ் வந்து நிறைய இடத்துல இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் இருக்குது, மதுரையில் இருக்குது, திருநெல்வேலியில் இருக்குது. இந்த மாதிரி மூணு பிரான்ச்சஸ் இருக்குது. இந்த மூணு பிரான்ச்சஸில் நான் வந்து எந்தெந்த இடத்துல எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்கேன், இது எல்லாமே எண்ட் ஆஃப் the month நான் செக் பண்ணி பார்க்கணும், இல்லை கம்பேரிசன் பண்ணி பார்க்கணும். நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஜஸ்ட் இருக்கிற எல்லா டேட்டாவும் நம்ம கம்பைன் பண்ணி பார்க்கணும். அப்படி கம்பைன் பண்ணால் மட்டும் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஒரு அனலைஸ் பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ண முடியும். அப்படி இல்லையா நம்ம இண்டிவிஜுவல் டேட்டா வச்சு பண்ணுறது நம்மளுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். இந்தமாரி நம்ம கிட்ட மல்டிபிள் டேட்டா ஆஃப் சோர்ஸ் வரப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, எல்லாமே நம்ம ஒரே Excel ஃபைல கன்சாலிடேட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற இந்த கன்சாலிடேட். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்போ என்கிட்ட வந்து six month of sales data இருக்குது. January, February, March, April, May, June. So இந்த சிக்ஸ் மந்த் ஆஃப் டேட்டா வந்து நான் ஒரே Excel ஃபைலை கன்சாலிடேட் பண்ணி ஒரு அனலைஸ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ண போகிறேன். இந்த டேட்டாவை எல்லாமே நம்ம எப்படி ஒரே Excel ஃபைலை கன்சாலிடேட் பண்ணுறதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஜஸ்ட் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்னா, கன்சாலிடேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ நம்மளுக்கு இருக்கிற எல்லா Excel ஃபைலும் இல்லை எந்த Excel ஷீட்டாக இருந்தாலுமே நம்மளுக்கு என்ன பண்ணால் காலம் ஹெடர்ஸ் நம்மளுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகணும். சப்போஸ் எனக்கு ஜான்வரியில் வந்து டேட் வந்து ஃபர்ஸ்ட் காலமில் இருக்குது, அதுவே பிப்ரவரியில் வந்து நம்மளுக்கு வந்து செகண்ட் காலமில் இருந்தால் நம்மளுக்கு கன்சாலிடேட் ஆகும்னா ஆகாது, நம்மளுக்கு எரர் ஷோ பண்ணும். ஸோ இந்தமாதிரி நம்ம கன்சாலிடேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணால் ப்ராப்பராக எல்லா ஷீட்டும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குதா இல்லை எல்லா Excel ஃபைலும் கரெக்டாக இருக்கா நம்ம செக் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அப்படி ஒன்ஸ் நம்ம பண்ணதுக்கப்புறம் இது எப்படி நம்ம ஈஸியாக கன்சாலிடேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னா, ஒரு ஷீட்டை Excel ஃபைலை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் கண்ட்ரோல் என் ப்ரெஸ் பண்ணுறேன். ஒரு Excel ஃபைல் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன்னா, நான் ப்ரீவியஸாக வச்சிருந்த Excel ஃபைலை பேஸ் பண்ணி தான் நான் கன்சாலிடேட் பண்ண போகிறேன். ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணுறேன்னா, டேட்டா டேப்பில் போகிறேன். இங்கே கெட் டேட்டா ஆப்ஷன் இருக்குது. இதை சூஸ் பண்ணி என்ன பண்ண போறேன்னா, ஃப்ரம் ஃபைல், ஓகேங்களா, ஃப்ரம் Excel ஃபைல்ன்றதை நான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் அந்த பாத் நம்ம கிட்ட கேட்கும். எனக்கு வந்து டெஸ்க்டாப்பில் வந்து கன்சாலிடேட்ன்ற Excel ஃபைலாக இருக்குது. ஸோ ஜஸ்ட் நான் இதை இம்போர்ட் பண்ணுறேன். இங்கே இம்போர்ட் பண்ணவே நம்மளுக்கு என்ன ஆகும்னா, நம்ம கிட்ட இருக்கிற எல்லா ஷீட்டுமே இங்கே ஷோ பண்ணும். So January, February, March, April, May, June, இந்தமாதிரி நம்ம கிட்ட six date of data sheets இருக்குது. இதில் வந்து நம்ம ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு நோ ப்ராப்ளம். ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணேன்னா, ஏப்ரல் சூஸ் பண்ணி ட்ரான்ஸ்ஃபார்ம் டேட்டான்றதை நான் கொடுக்குறேன். எதுக்கு இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் கொடுக்குறேன்னா, ஸோ நம்ம ம மற்ற எல்லா ஷீட்ஸுமே நம்ம வந்து கன்சாலிடேட் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரைட் சைடில் பாருங்கள், அப்ளைட் ஸ்டெப்ஸ்ன்னு இருக்குது. ஸோ இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, டேட்டா சோர்ஸ் எடுத்திருக்கோம், அதை நேவிகேட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஹெட்டர்ஸாக நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அண்ட் then data டைப்பாக நம்ம சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாமே நம்ம என்ன பண்ண போறோம்னா, எல்லா ஷீட்டுக்கும் நம்மளுக்கு தேவைனால என்ன பண்ணோம்னா, இதெல்லாமே நான் ஃபஸ்ட் இந்த எக்ஸ் மார்க்கு அதை கிளிக் பண்ணி நான் எல்லாமே என்ன பண்ணிக்கிறேன்னா க்ளோஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு இது எதுவுமே தேவையில்லை. ஸோ டேட்டா சோர்ஸ்ன்றது நம்மளுக்கு இங்கே வந்துருச்சா. சோர்ஸ் வந்து இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா எனக்கு ஜான்வரி, பிப்ரவரி, ஸோ இந்த சிக்ஸ் மட்டும் தான் எனக்கு வேணும். பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஏப்ரல் மட்டும் தான் இருந்தது. பட் இப்போ நம்மளுக்கு என்ன பண்ண போனால் சிக்ஸ் மந்த்துமே வேணும். அதனால என்ன பண்ண போறோம், இந்த ஐட்டம்லேருந்து நம்ம ஹிடன் வரையும் இருக்குது அது எல்லாமே செலக்ட் பண்ணி நம்ம டெலீட் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணுறேன்னா ரிமூவ் காலம்னு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ண போதும் நம்மளுக்கு ரிமூவ் ஆகிடும். நெக்ஸ்ட் இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இந்த இடத்துல டேட்டாக்கு மேலே நம்மளுக்கு ரெண்டு ஹேரோ மார்க் மாதிரி இருக்கும். இதை கிளிக் பண்ணோன்னா நம்மளுக்கு எவ்வளோ காலம்ஸ் இருக்கோ எல்லாமே ஷோ பண்ணும். ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணுறேன்னா ஓகே கொடுத்துக்கிறேன். ஓகே கொடுத்தா நம்மளுக்கு என்ன ஆகும்னா இங்கே பாருங்கள். ஸோ ஜான் போட்டு ஜான் ஃபீல்டில் இருக்கிற எல்லா டேட்டாவும் நம்மளுக்கு ஷோ பண்ணுது. அதேமாதிரி கீழே வந்தீங்கன்னா கொஞ்சம் பிப்ரவரி பாருங்கள். பிப்ரவரி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. February month, transaction I D, column I D, customer I D, product name, இந்தமாதிரி நம்மளுக்கு வந்து சிக்ஸ் மந்த்துக்கான டேட்டா எல்லாமே நம்மளுக்கு ஷோ பண்ணும். ஸோ மார்ச், அதேமாதிரி நம்மளுக்கு கீழே வந்தால் ஸ்க்ரோல் பண்ணோம்னா ஏப்ரல். ஸோ இந்தமாதிரி நம்மளுக்கு வரப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் ஸ்டெப்ஸ் மேனுவலாக பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன என்ன பண்ண போகிறோம்னா ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் ரோக்கு போகிறேன். இதை போயிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா ஹெட்டரை ப்ரொமோட் பண்ண போகிறேன். எனக்கு இதுதான் ஹெட்டர் நான் சொல்கிறேன், ஓகேங்களா. ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணுறேன்னா use first row as a header நான் சூஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் சூஸ் பண்ணி இங்கே பாருங்கள் நம்மளுக்கு வந்து சேஞ்ச் டைப்ஸ்ன்னு மாறிடுச்சா. இப்போ அகைன் என்ன பண்ண போறேன்னா ஜான்ன்றது நம்மளுக்கு ஹெட்டர் கிடையாது. ஸோ இது வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா மந்த்னு எடுத்துக்கலாம். ஸோ என்ன பண்ணேன்னா நான் மந்த்து டைப் பண்ணிக்கிறேன். ஸோ மந்த்து டைப் பண்ணி ஜஸ்ட் என்டர் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள் நம்மளுக்கு வந்து rename column. So next time நம்ம டேட்டா நம்ம லோட் பண்ணால் மட்டும் போதும், ஜஸ்ட் ரைட் கிளிக் ரிஃப்ரெஷ் பண்ணால் போதும், இது எல்லாமே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சஸ் ஆகிடும். இப்போ அதேமாதிரி நம்ம கீழே வந்தோன்னா இங்கே பாருங்கள் எனக்கு ஜான்வரிக்கு அப்புறம் எனக்கு இந்த ரோ வரக்கூடாது, இந்த ஹெட்டர் வரக்கூடாது. நம்ம என்ன பண்ணலாம்னா ஸோ நம்மளுக்கு காமனாக இருக்கிறது என்னென்னா இந்த டேட்டு தான் இருக்குது. ஸோ பிப்ரவரிக்கு டேட் இருக்குது, அதேமாரி மார்ச் வரப்போ சேம் ஆஸ் டேட் இருக்குது, அதேமாதிரி நம்ம கீழே வந்தோம்னா ஏப்ரல். ஸோ இது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து டேட்டுன்றது ஒரு நேம் இருக்குது. அப்போ இதெல்லாமே எனக்கு டேட்டா புல் பண்ணுறப்ப எனக்கு ஷோ பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணலாம், ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ டேட்டா நான் சூஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ண போறேன்னா இங்கே கீழே நம்ம ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தோம்னா அன்செக் பண்ணிட்டா போதும், நம்மளுக்கு வந்து டேட்டா ஃபில்டர் ஆகிடும். ஸோ ஜஸ்ட் ஓகே கொடுக்குறேன். இப்போ பாருங்கள் நம்மளுக்கு வந்து ஃபில்டர் ரோஸ் வந்துருச்சு. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக அப்ளை பண்ணுற மாதிரி எடுத்துக்கோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னா இதை கிளிக் பண்ணி எனக்கு வந்து என்ன பண்ண போறேன்னா டேட்டா டைப் வந்து எனின்னு இருக்குது. இதை வந்து நான் டேட் ஃபார்மேட்டாக நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஜஸ்ட் டேட் ஃபார்மேட் கொடுத்துட்டு க்ளோஸ் அண்ட் லோடுன்னு இருக்குது, இதை நான் சூஸ் பண்ணி ஓகே கொடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா அந்த சிக்ஸ் மல்டிபிள் ஃபைல்ஸ் இருந்தது தெரியுங்களா, அது எல்லாமே நம்மளுக்கு வந்து ஒரே Excel ஃபைலாக நம்மளுக்கு ஷோ ஆகும். இங்கே பாருங்கள் January, February, March, April, May, June. So இது எல்லாமே நம்மளுக்கு வந்து என்ன இருக்குன்னா டேட்டா எல்லாமே நம்மளுக்கு கன்சல்டேட் ஒரே Excel ஃபைலாக வந்திருக்கும். ஓவரால் நம்மளுக்கு வந்து ஃபைவ் தேர்ட்டி நைன் ரோஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம அகெயின் நம்ம என்ன பண்ணலாம்னா நம்மளுக்கு ஒரு டேட்டா இருக்குன்னா நம்ம இந்த ஒரு ஷீட்டை ஆட் பண்ணால் போதும். ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணலாம், ஒரு ஷீட்டை இன்சர்ட் பண்ணி நம்ம ஏப்ரல் நம்ம அதை ஜஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் ஜூனுன்றதை ஜூலை நம்ம மாற்றினா போதும். நம்ம ரைட் கிளிக் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணால் நம்மளுக்கு இங்கே டேட்டா அப்டேட் ஆகும். ஸோ அது எப்படி நம்ம பார்க்கலாம் வாங்க. இங்கே நல்லா பாருங்க நமக்கு வந்து ஃபைவ் த்ரீ நைன் ரோஸ் இருக்குது. நான் என்ன பண்ண போறேன்னா ஆக்சுவல் டேட்டா செட்டில் போயிட்டு நான் சேஞ்சஸ் பண்ண போகிறேன். ஸோ ஒரு மந்த் ஆட் பண்ண போகிறேன் ஜூலைன்றதை, அது எப்படின்னு பண்ணலாம் வாங்க.
ஸோ சேம் என்ன பண்ண போறேன்னா இந்த ஜூன் டேட்டா அப்படியே காப்பி பண்ணி ஸோ ஒரு ஷீட்டை இன்சர்ட் பண்ணுறேன். ஷீட்டை இன்சர்ட் பண்ணி நான் இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஒன்ஸ் பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதை நான் என்ன பண்ண போறேன்னா ஜூலைன்றதை நான் மாற்றிக்கிறேன். ஓகேங்களா, ஜூலை மாற்றிட்டு ஃபைலை நான் சேவ் பண்ணுறேன். ஸோ ஜஸ்ட் என்ன பண்ண போறேன்னா ஆட்டோ ஃபிட் பண்ணிக்கிறேன் எல்லாமே. இப்போ என்ன பண்ண போறேன்னா இந்த ஃபைலை நான் க்ளோஸ் பண்ணுறேன். ஒன்ஸ் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபைலில் வந்து நான் என்ன பண்ண போறேன்னா நம்ம புக் டூன்றது நம்மளுக்கு இருக்க தெரியுமா, நம்ம கன்சாலிடேட் பண்ண Excel ஃபைலு ரைட் கிளிக் பண்ணி நம்மளுக்கு ரிஃப்ரெஷ் கொடுத்தனா போதும். ஸோ ஃபைவ் த்ரீ நைனுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து டேட்டா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ ஜஸ்ட் என்ன பண்ணுறேன், ரிஃப்ரெஷ் பண்ணுறேன். இங்கே பாருங்க சிக்ஸ் டுவெண்ட்டி ஒன். ஸோ நம்மளுக்கு வந்து ஜூன் வரையும் இருந்தது. இப்போ அடிஷனல் நம்மளுக்கு வந்து என்ன இருக்குன்னா ஜூலை டேட்டா நம்மளுக்கு ஆட் ஆயிருக்கு. ஸோ இந்தமாதிரி நம்ம கன்சாலிடேட் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா பிவோட் டேபிள் நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அனதர் டேட்டா அனலைஸ் பண்ண போறோம்னா இதுக்கு எல்லாமே நம்ம இப்படி தான் ஈஸியாக நம்ம கன்சாலிடேட் பண்ண முடியும் Excel இல். ஸோ உங்களுக்கு இந்த கண்டென்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எப்படி நம்ம ஒரு டேட்டா வந்து கன்சாலிடேட் பண்ணுறன்றது. இது தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.